Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சென்னை தரமணியில் அரசு மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு முதலாம் ஆண்டு படித்து வரும் மாணவி கடந்த இருபத்தி ஓராம் தேதியன்று தன்னுடன் படிக்கும் சக மாணவியுடன் கல்லூரி விடுதியை விட்டு வெளியேறியுள்ளார். விடுதி காப்பாளர்கள் வருகை பதிவேட்டை பார்த்தபோது அந்த மாணவிகள் மாலை ஆறு மணி வரை விடுதிக்கு திரும்பாதது தெரிய வந்தது. அன்று இரவு பத்து மணி அளவில் ஒரு மாணவி மட்டும் விடுதிக்கு திரும்பியுள்ளார். அவரிடம் மற்றொரு மாணவி குறித்து கேட்டபோது அந்த மாணவி அவரது ஆண் நண்பரை சந்திக்கச் சென்றதாகவும் ஆனால் எங்கு சென்றார் என தெரியவில்லை எனவும் கூறியுள்ளார். இதனை விடுதி நிர்வாகமும் கண்டுகொள்ளாமல் விட்டுள்ளது. காணாமல் போன மாணவி அடுத்த நாள் காலை பத்து மணி அளவில் மீண்டும் விடுதிக்கு திரும்பியுள்ளார். உடல் முழுவதும் கீறல்களுடன் வந்த மாணவியை சோதனை செய்து பார்த்தபோது அவரது முகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இரத்த காயங்கள் இருந்தது தெரிய வந்தது. விடுதி நிர்வாகத்தினர் மாணவியிடம் நடத்திய விசாரணையில் தான் இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய ஆண் நண்பரை சந்திக்கச் சென்றேன். அப்போது அங்கு வந்த ஏழு பேர் கொண்ட கும்பல் தனக்கு போதைப் பொருள் கொடுத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவி புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்க கல்லூரி நிர்வாகம் மறுத்ததோடு அந்த மாணவிக்கு டிசி கொடுத்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த விஷயத்தை கல்லூரி நிர்வாகம் மூடி மறைக்க முயற்சித்ததால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு இந்திய மாணவர் சங்கத்தினர் கல்லூரிக்குள் நுழைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை காவல்துறையினர் தடுக்க முயன்றதால் இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் மோதல் முற்றி போலீசாரும் மாணவர் சங்கத்தினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதனால் அந்த கல்லூரி வளாகம் முழுவதும் பதற்றமான சூழல் நிலவியது. இறுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். கல்லூரி மாணவியை ஏழு பேர் கொண்ட கும்பல் பாலியல் வன்கொடுமை செய்ததும் அதனை கல்லூரி நிர்வாகம் மூடி மறைத்த சம்பவமும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.